எங்ககிட்ட படித்த பசங்க வந்து நிறைய பேர் டீச்சர்ஸாக இருக்காங்க, டாக்டர்ஸாக இருக்காங்க, லாயர்ஸாக இருக்காங்க, ஐடி கம்பெனியில் இருக்காங்க, பட்டிமன்ற பேச்சாளராகவே இருக்கிறாங்க.
நீங்க சொல்லிட்டு வரும்போது டாக்டரா இருக்காங்க நிறைய பேர், பெரிய பெரிய லெவல்ல பட்டிமன்ற பேச்சாளர்களா இருக்கும்போது யார் அது பட்டிமன்ற பேச்சாளர்? நம்மளுக்கு பாரதி பாஸ்கர்.
பாரதி பாஸ்கர் பேச்சு போட்டிக்கு கூப்பிடும் போதெல்லாம் துணைக்கு போயிருக்கிறேன். எல்லாத்துலேயுமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ரீசண்டாக நான் வந்து மெல்பர்ன் போயிருந்தேன். அங்கே போனால் அங்கே ஒரு ஸ்டூடெண்ட் திடீர்னு வந்து ஒரு மாலில் கிராசரி வாங்குறதுக்கு போகும்போது ஒரு பொண்ணு வந்து என்னை வந்து பார்த்து குட் மார்னிங் சொல்லிட்டு சடனாக காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டுட்டான். ரொம்ப எம்பாரசிங் ஆயிடுச்சு. எல்லா ஆஸ்திரேலியன்ஸ் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவன் பக்கத்தில் அவங்க ஹஸ்பண்டு, ரெண்டு கேர்ள்ஸு, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். இவங்க தான் என்னோட இங்கிலீஷ் டீச்சரு, பிளெஸ்ஸிங்கை வாங்கிக்கங்கன்ட்டான் சடனாக. அவரு நல்லா உயரமாக இருக்கிறாரு. அவரு சடனாக தலை குனிஞ்சு என்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்குறாரு. பசங்களும் பிளெஸ்ஸிங் வாங்குது. எப்படி இருக்கும் பாருங்க அந்த ஃபீலிங்கு. அப்படியே ஒரு மாதிரி மிக்ஸ்டு ஃபீலிங். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, பெருமையாக இருக்குது. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படி டீச்சரா, எப்போவோ ஒரு டூ இயர்ஸ் இவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம், ஆனால் அதுக்கு போய் இவங்க இவ்வளோ கிரேட்ஃபுல்லாக இருக்கிறாங்களே. இந்த ப்ரொஃபஷனை தவிர வேற எந்த ப்ரொஃபஷனில் இந்த சான்ஸ் கிடைக்கும்?